Hello friends, welcome to Kalai Kitchen. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா வெஜிடபிள் ஒயிட் குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த குருமாவுக்கு சப்பாத்தி, தோசை, இடியாப்பம் எதுக்கு வேணாலும் வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் க்ரீமியாக டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி குருமா பண்ணி கொடுக்குறதுனால குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. மிளகாத்தூள்லாம் போட்டு இல்லாமல் கொஞ்சம் மைல்டான காரத்தோடு இருக்கிறதுனால க்ரீமியாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து க்ரீமியாக குருமா பண்ணியிருக்கோன்ட்டு நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கணும். நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய்க்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தேங்காய் எண்ணெய் வந்து வாசனை அரோமா நல்லாயிருக்கும், அதனால் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் எண்ணெய் பிடிக்கலன்னா நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தேங்காய் எண்ணெய் நல்லா கொஞ்சம் காஞ்சதும், ஓரளவுக்கு ஓரளவுக்கு காஞ்சதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி எல்லாம் போட்டு எண்ணெயில் ஃப்ரை ஆனதும் ஆனியன் போட்டு ஒரு பெரிய சைஸ் ஆனியன் போட்டு இப்போ நல்லா வதக்கணும். கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குங்க. நான் சின்ன நான் ஒரு ஒரு ஆனியன் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் ஒரு மூணு பேருக்கு ஏற்ற மாதிரி தான் குருமா பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா ஜாஸ்தி ஆனியன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சேர்த்துட்டு காய்கறி எல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. எல்லா காய், பீன்ஸ், கேரட், பட்டாணி, உருளைக்கிழங்கு கசகசா தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அது ஊறினா நல்லா அரைக்கும் போது க்ரீமியாக வரும். அதுக்காக ஒரு தண்ணியில் போட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காய்கறி எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். பீன்ஸ், கேரட், பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு காய்கறி பச்சை வாச பச்சை நிறம் மாறாத அளவுக்கு வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா அதுவும் வதக்கணும். ப பச்சை வாசனை அது போகணும். ஏன்னா இஞ்சி பூண்டு ரா ரா ஸ்மெல் வராத அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு தக்காளி சேர்க்கணும். தக்காளி ஏன் லாஸ்ட்டில் சேர்க்குறோன்னு சொன்னால் நிறம் மாறாமல் இருக்கணும் குருமான்றதுக்காக லாஸ்ட்டில் சேர்க்குறோம். சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு மூடி வச்சு திரும்பவும் திறந்து திரும்ப கொஞ்சம் நேரம் வதக்கி உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் கலரி விட்டு திரும்பவும் தண்ணி சேர்த்து மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அந்த மிக்சி ஜாரில் தேங்காய், சோம்பு, முந்திரி, சோம்பு, முந்திரி, பச்சை மிளகா, பொட்டுக்கடலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஏன்னா அது நல்லா அப்போ தான் அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும். அதனால் நல்லா அரைச்சி அந்த குருமா கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டு நல்லா ஒரு க்ரீமி பதத்துக்கு வர தீ வந்து கம்மியாக வச்சு சிறுந்தீயில் தான் கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த அதுக்கு அது அந்த கொதிக்கும் போது ரொம்ப வேகமாக வச்சிட்டோம்னா அதிகமாக கொதித்து திரிஞ்சு போன மாதிரி ஆகும். அதனால் கொஞ்சம் பா சிம் தீயில் வச்சு நல்லா கொ கலரி கலக்கி விட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக வைக்கணும். வெந்து இந்த சிறுந்தீயிலே வெந்து வரப்போ லாஸ்ட்டாக ஃபினிஷாக வந்து கொத்தமல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணி அது கூட சேர்த்து இறக்குனா வெஜிடபிள் குருமா க்ரீமியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக எடுத்து சேர்த்து சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா காலை கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.